எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து 42 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, heart beat fast, அதை இதய துடிப்பு அதிகமாக துடிக்கிறவங்க இன்றைக்கி இந்த பதிவு பார்த்துட்டு போயிட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகிறது எல்லாருக்கும் இயல்பு. ஆனால் அந்த இதய துடிப்புன்றது வேகமாக இருக்குது. சில கம்ப்ளைண்ட்ஸ் சில பேருக்கு வருது. அவங்க அசால்ட்டாக இருக்கக்கூடாது, உடனே போயிட்டு பார்த்துடணும். ஸோ உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு இதய துடிப்பு ஃபாஸ்ட்டாக வேகமாக துடிக்குதுன்னா, heart beat increase ஆகுதுன்னா நீங்கள் போயிட்டு இன்றைக்கே போயிட்டு செக்கப் பண்ணிக்கோங்க. நாம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ். நிறைய பேருக்கு வந்து அசால்ட்டாக இருக்காங்க. சின்ன ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் உடனே அவங்க பார்த்துறது நல்லதுங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஓவராக டென்ஷன் ஆகுறது, பிபி இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இதய துடிப்பு வந்து ஃபாஸ்ட்டாக துடிக்குது, ரன் ஆகுது. இது ரொம்ப வந்து நம்ம ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது இல்லைங்களா? எப்படின்னா சின்னதாக வரும்போதே நம்ம அதை வந்து க்யூர் பண்ணிக்கணும். உங்களுக்கு இதய துடிப்பு ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியுங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உடனே போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு செக்கப் பண்ணிக்கிங்க, நார்மலாக இருக்குதான்ட்டு. ஸோ இது மூலியமாக சஃபர் ஆனவங்க பல பேர் உண்மையாலுமே நியூஸில் தினம் தினம் பார்த்துட்ருக்கோம். நிறைய விஷயம் நடந்துகிட்ருக்குது. இந்த பதிவை நான் ஏன் போடுறேன்னா, ஒரு சிலவங்க சாதாரண ஒரு துடிப்பு தான்ட்டு அசால்ட்டாக விட்டு, உயிர் வந்து ரொம்ப முக்கியங்க. அதை வந்து அசால்ட்டாக நம்ம போக வைக்கக்கூடாது. சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் உடனே போய் பார்த்து சரி பண்ணிடணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு இருதயம் பிரச்சனை, துடிப்பு அதிகமாக இருந்து ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் செக்கப் பண்ணிக்கணும். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அவங்க போயிட்டு அவங்க ஹெல்த் அவங்க பார்த்துட்டாங்கன்னா I am very glad, மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய நியூஸில் நான் பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்த நியூஸுங்க. அதெல்லாம் சொன்னால் மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாதாரணமாக உயிர் வந்து நம்மளை விட்டு போயிடுதுங்க. என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு போயிடுறாங்க. ஹெல்த்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை வந்து பாதுகாத்துக்கணும். இந்த பதிவை நான் ஏன் போடுறேன்னா, பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் உண்மையாலுமே நான் மகிழ்ச்சி, I am very glad. So என்னடா அது இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ரியலாகவே நடக்கிற ஒரு நியூஸை தான் நான் வந்து உங்களுக்கு share பண்ணுறேன். உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுடைய இதய துடிப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். See you later. உங்கள் சுகன்யா.